நம்ம ரொம்ப உழைச்சிக்கிட்டு இருக்க.
ஆமாம்.
சாப்பிடு, சாப்பிட்டு உடம்பேத்து. தெம்பா சாப்பிட்டா தானே என் வேலையை நான் பார்க்க முடியும். ம்
ம்.
என் வாழ்க்கை ஃபுல்லாக அந்த அடுப்படியிலே போயிடுதுன்றியோ?
சரி, அப்பெல்லாம் இல்லை.
ம்
கேஸ் இருக்கு. நான் எனக்கு இதில் என்னத்தை உள்ள சமைச்சோம்னு இங்கே சமைக்கிறேன், அவ்வளோதான்.
ம்
என்னத்தை உள்ள எதுக்கு உள்ள கிணத்து இங்கே வெளியில்,
சரி சரி.
மற்றபடி ஒன்றும் இல்லை.
இல்லை, யாருக்குமே அடுப்பில் சமைக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது, ரொம்ப குறைவு. கேஸ் அடுப்பு இல்லாதவங்க ஆப்ஷனில் தான் சில பேர் சமைச்சிட்ருக்காங்க.
நம்ம அப்படி இல்லைல்ல.
ஆனால் எல்லாம் இருந்தும் நீ நான் அதில் தான் சமைப்பேன்ற ஆள் நீ ஒரு ஆள் தாண்டி.
அங்கே போயிட்டோம் விறகு அடுப்பு பார்த்து வீடு தான் தேடணும்.
ம்
அங்கே வீடு தான் அமைஞ்சிருக்கு, போய் பார்ப்போம். ட்ராவல் விளாக்கு
எனக்கு சந்தோஷம். மாதம் மாதம் சிலிண்டர் வாங்குறது இப்போ ரெண்டு மூணு மாதமாச்சுல.
ரெண்டு மூணு மாசமா?
ம்
ஆறு மாதம் ஆச்சு சிலிண்டர் வாங்கி.
ஆறு மாதம் ஆச்சா?
கரெக்டாக ஆறு மாதம் ஆச்சு.
இருந்தாலும் என் உழைப்பு இருக்குல்ல, நானும் விறகு வெட்டியாந்து போட்டிருக்கேன். என்னமோ நீ ஒரு ஆளை மட்டும் மிச்சம் பண்ண மாதிரி பேசுகிற.
சரி, மிச்சமா அந்த மாதிரிலாம் இல்லை.
விறகு வெட்டி விறகு வெட்டி கொடுக்குறதெல்லாம் அடி.
வேற அங்கே சமைக்கலை, இங்கேயும் சமைச்சுக்கிட்டு இருக்கோம். வெயில் வந்து மழை வந்தாதான் தெரியும்.
ம் மழை வந்தோடனே அப்புறம் என்ன பண்ணுறது?
இப்போ நமக்கு உள்ளதையும் சமைச்சாகணும்.
ம் சரி கௌசு, இன்னைக்கு இப்போ சாப்பிட முடியாது, மதியம் எதையும் ரெடி பண்ணி வச்சாதான்.
ம் ம்
இப்போ காலைல சாப்பிட்டு போ, என்ன இருக்கு?
பழைய குழம்பு இருக்கு,
ம்
சோறு இருந்தால் ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான்.
சரி, நீ இப்படி சூடு வைக்கணும், இப்படி டம்ளரில் சூடு ஏறினதுக்கப்புறம் தான் அதில் ஏறும்.
சூடு டக்குன்னு எரியும்.
கையில் சுடாதா?
அந்த இப்படி ஓரத்தில் தானே இருக்கேன் வச்சுருக்கேன், என்ன சொல்லாது.
ம்
தண்ணி இன்னும் நிற்கலையோ?
சரி, என்னமோ பண்ணு.
ம் சரி,
சாயந்தரம் இது மதியம் ரெடி பண்ணிடுவியா?
கண்டிப்பாக
ம்
முடிஞ்சிடும். தேங்காய் தான் இல்லை, யார்ட்ட வாங்குறேன்னு தெரில.
ம் தேங்காய் இல்லையா?
ம்
இப்போ வாங்க போகல, பருப்பு வாங்க போட்டேன், சொல்லுவோம் தானே.
சொல்லியிருக்கலாம், மறந்துட்டேன். நீ போயிட்டு வரும்போது தானே மீன் வாங்கிக்கிட்டு இருந்தது.
ம் சரிடி, சீக்கிரத்தில்.
ம் இங்கே வச்சா மீனை தூக்கிட்டு போயிருங்க காக்கா பக்க பக்கிய. சரி.
ம் விறகு காலி ஆயிடுச்சே.
ஆமாம்
மூணே மூணு கட்டாக தான் கிடக்கு. பஸ் ரெண்டாவது பைப்பில் தண்ணி வர்றது அதிசயம் தானே.
ஆமாம்.
ரொம்ப நாள் கழித்து தண்ணி வந்திருக்கு மக்களே.